ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் 1:29. ஈரான் தற்பொழுது அதிகமான போர் பயிற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. என்ன காரணம்? அவர்களுக்கு இப்பொழுது தகவல் கிடைத்திருக்கிறது, மீண்டும் இஸ்ரேல் ஈரானை தாக்கப் போவதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து எவ்வாறாவது ஈரானை முடித்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் கடந்த போரினுடைய சூடு கண்ட பூனை அடுப்பங்கரையை நாடாது என்கின்ற பழமொழியை போல கடந்த யுத்தத்தினுடைய தாக்கம் இன்னும் இஸ்ரேலில் டெல் அவிவில் அதிர்வை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. தற்பொழுது மீண்டும் ஈரான் போர் பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கிறது. இது நிச்சயமாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்க இருக்கிறது. சரி, வந்தால் நாங்கள் சண்டை பிடிப்போம், நேரடியாக மோதுவோம், என்ன நடந்தாலும் சரி நாங்கள் முழுமையாக சண்டை பிடிப்போம் என்று ஈரான் தற்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறது. வியாழக்கிழமை நடைபெற்ற பெரிய அளவிலான பயிற்சிகளின் பொழுது ஓமான் வளைகுடா மற்றும் வடக்கு இந்திய பெருங்கடலில் மேற்பரப்பு இலக்குகளை தாக்கும் வகையில் ஈரான் கடற்படை பல்வேறு வகையான கப்பல் ஏவுகணைகளை சோதனை செய்ததாக மாநில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. தற்பொழுது புகைப்படங்கள், வீடியோக்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. ஈரான் இவ்வளவு கடுமையான பயிற்சியை இதற்கு முதல் செய்ததில்லை என்று, அதாவது கடல் பயிற்சியை செய்ததில்லை என்று தற்பொழுது ஆய்வாளர்கள், இராணுவ வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சஸ்டைனபிள் பவர் 1404 என்று அழைக்கப்படுகின்ற இந்த பயிற்சியிலே ஜெனீவா ஏவுகணை, படகு மற்றும் சபாலன் அளிப்பான் ஏவுகணை உள்ளிட்ட கடலோர பேட்டரிகளில் இருந்து இயங்கக்கூடிய, அப்ப எவ்வளவு பெரிய எனர்ஜி தேவைப்படக்கூடிய பேட்டரிகளாக இருக்கும். ஆகவே மற்றும் போர்க்கப்பல்கள் இருந்து ஏவப்பட்ட நாசிர், காதிர் மற்றும் காதர் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள் ஒரே நேரத்திலே பயன்படுத்தப்பட்டன. அதனுடைய புகைப்படங்களை நான் உங்களுக்கு தருகின்றேன். ஆகவே வெவ்வேறு வல்லமைகளை கொண்ட, சக்திகளை கொண்ட இந்த ஏவுகணைகள் கடலில் நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை வெற்றிகரமாக தாக்கின. ஏன்னா இஸ்ரேல் மீதான தாக்குதல் இனி கடல் தரையில வரையலாது, கடல் மற்றும் ஏவுகணை தாக்குதல்கள் மூலம்தான் செய்யக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே ஏவுகணை டெஸ்ட செய்து விட்டார்கள் ஈரான். தற்பொழுது கடலில் இருந்து கப்பல் ஏவுகணைகளை எவ்வாறு தாக்குவது என்பது தொடர்பாக யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான பயிற்சிகள் மிக துல்லியமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த அமைப்புகள் ரேடாரை தவிர்க்கும் உயர் துல்லியமானவை மற்றும் கடற்படை மற்றும் கடலோர இலக்குகளை எதிர்கொள்ள வடிவமைக்கப்பட்டவை என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஈரானின் வடக்கு நீர்நிலையான காஸ்பியன் கடலில் நடந்த காசரெக்ஸ் 2025 என்ற பெயரில் ஈரான் ரஷ்யா பயிற்சிக்கு ஒரு மாதத்திற்கு பிறகு இந்த பயிற்சிகள் நடைபெற்றிருக்கின்றன. தேசிய பாதுகாப்பு தொழில்துறை தினத்தை குறிக்கும் வகையில் ஈரானின் பாதுகாப்பு அமைச்சகம் ஏவுகணை ஆயுதங்கள் மற்றும் விண்வெளி துறைகளில் வெளிநாட்டினரை சார்ந்திருக்கும் நிலைமையிலிருந்து தன்னிறைவு மற்றும் அதிகாரத்தின் உச்சத்திற்கு நாடு முன்னேறியுள்ளது. உண்மைதான்.
ஏற்கனவே பல சந்தர்ப்பங்களை நான் குறிப்பிட்டது போல எங்கெங்கெல்லாம் பொருளாதார தடைகள் விதிக்கின்றார்களோ அங்கெல்லாம் அவர்கள் முன்னேறி கொண்டு போகின்றார்கள். பிராந்தியத்தில் எந்த ஒரு தவறான கணக்கீடும் ஈரானின் சக்தி வாய்ந்த ஆயுத படைகளிடமிருந்து மிகவும் வலுவான பதிலடியை எதிர்கொள்ளும் என்று ஈரான் எச்சரித்திருக்கிறது. மிக முக்கியமான விஷயத்தை இஸ்ரேலுக்கு சொல்லியிருக்கிறது. நீங்கள் என்னதான் அடிக்க வந்தாலும், எத்தனை பேரைத்தான் கொன்றாலும், எப்படித்தான் மொசாட் உள்ளுக்கு வந்து நுழைந்து விஞ்ஞானிகளை கொன்றாலும் கூட நாங்கள் மீண்டும் மீண்டும் எழுந்து வந்து உங்களுக்கு அடித்து நொறுக்குவோம் என்று சொல்லியிருக்கிறது. நிச்சயமாக இனிமேல் நீங்கள் அடித்தால் டெல் அவிவ் மட்டுமில்லை, இஸ்ரேலே இருக்காது என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஜூன் மாதத்தில் நடந்த 12 நாள் போர் ஈரானிய ஆயுதங்களின் செயல்திறனை நிரூபித்துள்ளது என்பதில் மாற்று கருத்தில்லை. தெஹ்ரானின் பாதுகாப்புத்துறை ஒரு கணமும் தயங்காமல் தொடர்ந்து எங்களுடைய ஆயுதங்கள் விரிவடையும், சக்தி விரிவடையும் என்று குறிப்பிட்டிருக்கிறது. ஈரானில் வெளியிடப்படாத இடத்திலே ஒரு இராணுவ பயிற்சியின் பொழுது ஈரானிய ஏவுகணை அமைப்புகள் தொடர்பாக புகைப்படங்கள் காட்டப்பட்டிருக்கின்றன. ஈரான் இரண்டு தனித்துவமான கடற்படை படைகளை தனித்தனி கட்டமைப்பின் கீழ் பராமரிக்கிறது. ஒன்று இஸ்லாமிய குடியரசு ஈரான் கடற்படை மற்றும் பாரம்பரிய இராணுவத்துக்குள் உள்ள ஒரு படை, இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை கடற்படை அதுல இருக்குது. இரண்டுமே கடலில் ஈரானிய நலன்களை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தாலும் அவற்றின் பணிகள், திறன்கள் மற்றும் செயல்பாட்டு பகுதிகள் வேறுபடுகின்றன என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். IRGC கடற்படை மற்றும் ஈரானிய கடற்படை இரண்டு தனித்தனி கட்டளை கட்டமைப்புகளை கொண்டிருக்கின்றன என்று இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். IRGC கடற்படை சமச்சீரற்ற செயல்பாடுகளை வலியுறுத்துகிறது. உள்ளுக்குள்ள வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தாக்குமோ அதனை தடுப்பதற்கான ஒரு கட்டமைப்பாக அந்த கட்டமைப்பு இருக்கிறது. வேகமான படகுகள், ஏவுகணை பொருத்தப்பட்ட கப்பல்கள் மற்றும் தாக்கி ஓடும் தந்திரோபாயங்களை அது செய்கிறது. அதே நேரத்தில் பாரம்பரிய கடற்படை என்ன செய்து போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் போன்ற பெரிய தளங்களை அது நிலைநிறுத்துகிறது. ஆகவே இது முக்கியமான ஒரு கடற்படையாக இருக்கிறது. ஈரானை கெய்ரோவை தளமாக கொண்ட ஈரானிய கொள்கை பகுப்பாய்வு செய்வதற்கான அரபு மன்றத்தின் இராணுவ ஆய்வு பிரிவின் தலைவர் முகமது அல் கெனனி சொல்கின்றார், இனிமேல் இஸ்ரேல் தாக்கினால் மீண்டும் மீண்டும் இஸ்ரேலுக்கு மிக எழும்ப முடியாத அடியை கொடுப்போம். ஈரானின் கடற்படை ஓமான் வளைகுடா, இந்திய பெருங்கடல் மற்றும் காஸ்பியன் கடலில் ரோந்து செல்கிறது தற்பொழுது. அதே நேரத்தில் புரட்சிகர காவல்படை பாரசீக வளைகுடா மற்றும் ஹோர்முஸ் ஜலசந்தியை கட்டுப்படுத்துகிறது. மேற்கத்திய கப்பல்களை கைப்பற்றி கடந்த கால பதட்டங்களின் பொழுது அமெரிக்கா போர்க்கப்பல்களை கூட அது தடுத்து நிறுத்தியது, கொண்டு போய் மறைத்து வைத்திருந்தது. தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் 1979 முதல் அமெரிக்கா ஈரான் மீது பொருளாதார தடைகளை விதித்திருக்கிறது. இது மேம்பட்ட இராணுவ தொழில்நுட்பத்திற்கான அணுகலை மிக முக்கியமாக கட்டுப்படுத்துது. ஆனால் அதில இருந்து அவர்கள் உள்நாட்டு வளர்ச்சி மற்றும் பழைய அமைப்புகளின் முக்கியமான இந்த தழுவல்கள், பழைய அமைப்புகளின் சிஸ்டத்தை தான் அவர்கள் நம்பி இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஆனால் தொடர்ச்சியாக அவர்கள் ஆய்வு செய்து ஆய்வு செய்து ஒரு பெரிய நிலைமைக்கு வந்து விட்டார்கள். அச்சுறுத்தல்களிலிருந்து நாட்டை பாதுகாப்பதற்கான ஒரே வழி நமது தரை, கடற்படை, விண்வெளி, வான் பாதுகாப்பு, சைபர் மற்றும் மின்னணு போர்த்திறன்களை நாங்கள் உருவாக்குவது மற்றும் எதிரிகளிடமிருந்து வருவதை தடுப்பது என்று பிரிகேடியர் ஜெனரல் அஜீஸ் நசீர் சாதே தெரிவித்திருக்கின்றார். ஆகவே 12 நாளில் போரில் நாங்கள் பயன்படுத்திய ஏவுகணைகள் பல ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டவை. இன்று நம்மிடம் மிகச்சிறந்த திறன்களை கொண்ட ஏவுகணைகள் இருக்கின்றன. இனிமேல் சியோனிச எதிரி மற்றும் அவர்கள் யுத்தத்தில் ஈடுபட்டால் நிச்சயமாக அவற்றை நாம் பயன்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அமெரிக்காவிலே தயாரிக்கப்பட்ட தாட் மற்றும் பேட்ரியாட், ஆரோ மற்றும் அயன்டோம் உள்ளிட்ட இஸ்ரேலின் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகள் பயனற்றவை என்று நிரூபிக்கப்பட்டதாக ஈரான் சொல்கிறது. ஆரம்ப நாட்களில் ஏவுகணைகளில் 40% இடைமறிக்கப்பட்டன. ஆனால் போரின் முடிவிலே இலக்குகளை 90% இலக்குகளை தாக்கின என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே இப்பொழுது ஈரானில் ஒரு வெளியிடப்படாத இடத்தில் இராணுவ பயிற்சியின் பொழுது ஈரானிய ஏவுகணை ஏவப்பட்டிருக்கிறது. எனவே இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுப்பதற்கு ஈரான் தயாராக இருக்கிறது. இந்த வாரத்தின் ஆரம்பத்திலே உச்ச தலைவர் அலி கமைனி தற்போதைய உயர் ஆலோசகரான மூத்த புரட்சிகர காவல்படை ஜெனரல் ஜஹியா ரஹீம் சௌஃபாவி ஜூன் மாத போர் நிறுத்தம் தற்காலிகமானது, ஏனென்றால் நிச்சயமாக இஸ்ரேல் தங்கள் மீது போர் தொடுக்கும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நாங்கள் போர் நிறுத்தத்தில் இல்லை என்று அவர்கள் சொல்கின்றார்கள். போர்க்கட்டத்திலே தான் இருக்கிறோம். எங்களுக்கும் அமெரிக்கா அல்லது இஸ்ரேலுக்கும் இடையே எந்த நெறிமுறை, ஒழுங்குமுறை அல்லது ஒப்பந்தம் எழுதப்படவில்லை. திடீரென்று அவர்கள் அடித்தார்கள், திடீரென்று அவர்கள் நிப்பாட்டினார்கள். மற்றுமொரு போர் வெகு விரைவில் நடக்கலாம் என்று நினைக்கிறேன் என்று சபாவி தெரிவித்திருக்கின்றார். அதற்கு பிறகு போரே இருக்காது, ஏனெனில் இஸ்ரேல் இருந்தால் தானே போர் இருக்கும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே இதை நல்லா திருப்பி சொல்றேன் நான், என்னன்னா மற்றுமொரு போர் நடக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் என்று சஃபாவி சொல்கின்றார். யார்? புரட்சிகர காவல்படையின் ஜெனரல் ஜஹியா சஃபாவி சொல்கின்றார். ஆனால் அதற்கு பிறகு இனி போர்களே இருக்காது INDIA மத்திய கிழக்குல, ஏன்னா இஸ்ரேல் இருக்காது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே மிகப்பெரிய ஒரு இஸ்ரேல் என்ன சொல்லுது, தான் தயாராக இருப்பதாக சபதம் செய்கிறது. இஸ்ரேலின் ராணுவ தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் இயல் ஜமீர் என்ன சொல்றார்? ஜூன் மாதத்திலே ஈரானிலிருந்து வளர்ந்து வருகின்ற அச்சுறுத்தலை நாங்கள் அகற்றப் போகின்றோம், ஈரானை அகற்றப் போகின்றோம் என்று குறிப்பிடுகின்றார். ஆகவே இது துல்லியமான தீவிரமான அழிவுத்தன்மையோடு இந்த போர் இனிமேல் வந்தால் இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஜூன் 13 இஸ்ரேல் இந்த திடீர் தாக்குதலை ஆரம்பித்ததானே, அதுல 786 ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள், ஈரானிய தளபதிகள் கொல்லப்பட்டார்கள், அணுவிஞ்ஞானிகள் கொல்லப்பட்டார்கள், 276 பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள், 1062 பேர் ஒட்டுமொத்தமாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று ஈரான் தெரிவித்திருக்கிறது. ஆகவே மீண்டும் ஒரு போர் வந்தால் டெல் அவீவ் இருக்காது என்று தெஹ்ரான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இரண்டு பேரும் வாய் யுத்தத்தில், வார்த்தை யுத்தத்தில் தற்பொழுது மோதிக்கொண்டிருக்கின்றார்கள். உண்மையான போர் வரக்கூடிய ஆபத்து இருக்கிறது. இருந்தால் அது மிகப்பெரிய போராக அமைந்துவிடும். நல்லது நண்பர்களே, மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.